ஒரு சிஸ்டர் நம்மளோட ஷாம்பு வாங்கி யூஸ் பண்ணிவிட்டு அவங்களோட ஃபீட்பேக் ஷேர் பண்ணியிருக்காங்க. என்னன்னு நீங்களும் கேளுங்களேன்.
ஹாய் சிஸ், நேற்று தான் உங்களோட ஷாம்பு நான் ஃபர்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணேன். ஸ்மெல் பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக இருந்தது. அந்த ஹெர்பல் ஸ்மெல் வந்து நம்ம குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறமும் கூட நம்மளோட ஹேரில் அப்படியே இருக்குது. ஆயில் வந்து சொல்லவே வேணாம், எப்போவுமே ஆயில் வந்து செம்மையாக இருக்கும். எனக்கு ஷாம்பு ஃபர்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணப்பயே நல்லா டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சது. ரொம்ப ஒரு மாதிரி ஹேர் வந்து சில்கியாக சாஃப்டாக இருந்தது. கண்டிஷ்னர் போட்ட மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. ஸ்மெல் தான் செம்மையாக இருந்தது. அப்புறம் நீங்கள் வந்து சாம்பிளுக்கு ஒரு சோப்பு கொடுத்துருந்தீங்க. உண்மையாகவே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸ்கின் வந்து ட்ரையாக இல்லை, நல்லா இருந்தது. எனக்கு டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிச்சு. ஸோ சீக்கிரம் நீங்கள் வந்து சோப்பும் வந்து ரெடி பண்ணிடுங்க. இது என்னோட ரெக்வஸ்ட்டாக எடுத்துக்கோங்க. ரொம்ப thank you sis.
பாருங்கள், அவங்க எவ்வளோ சூப்பராக ஒரு ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க. நீங்களும் நம்ம ஷாம்பு வேணும்னா நம்ம வெப்சைட்லேயோ அல்லது நம்மளோட வாட்ஸ்அப்லேயோ நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி நம்மளோட ஷாம்பு வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். இதில் 56 டைப்ஸ் ஆஃப் ஹெர்பல்ஸும் நம்ம 7 டைப்ஸ் ஆஃப் எசென்ஷியல் ஆயிலும் நம்மளோட ஹேர் ஆயில் ஆட் பண்ணியிருக்கோம். இந்த தடவை ப்ரோட்டீன், கேரட்டின் ரெண்டுமே நம்ம இது கூட மிக்ஸ் பண்ணி தான் நம்ம ஷாம்பு கொடுத்துருக்கோம். ரொம்பவே சூப்பரான ஒரு ரிசல்ட் தந்தனால தான் அந்த சிஸ்டர் ஃபர்ஸ்ட் டைம்லேயே இந்த மாதிரி ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க. Thank you so much sister.